பிரான்ஸ் சேர்ந்த பாடலாசிரியர் அண்ணன் வாணன் அவர்கள் வழங்கி வைத்த 10 உணவு தொகுதியில் ஒன்று இன்று வழங்கி வைக்கப்பட்டுள்ளது. இந்த உணவினை வழங்கிய அண்ணன் வாணன் அவர்களுக்கு இந்த வேளையிலே மிக்க நன்றிகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். உங்களுடைய அந்த உணவுப் பொதியானது இந்த மாணவர்களுடைய பசியை போக்கடியது மட்டுமல்லாது கல்வியில் அவருக்கான ஊக்க சக்தியை வழங்கியிருந்தது. நாள்தோறும் 10,000 நிதி பங்களிப்பில் 190 மாணவர்களுக்கு இந்த உணவு வழங்கி வைக்கப்பட்டு வருகிறது. அளவு சாப்பாடுகளுக்கு வழங்கி வைக்கப்படுகிறது. அந்த வகையில் இந்த 10,000 நிதி பங்களிப்பினூடாக இந்த உணவினை கொடுத்து வழங்கிய அண்ணன் வாணன் அவர்களுக்கு எமது நன்றிகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பாராக. மிக்க நன்றி அண்ணா.
தந்தானே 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 எல்லாம் வன்னி மைந்தன் தந்தானே. தந்தானே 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 எல்லாம் வன்னி மைந்தன் தந்தானே. வன்னி மைந்தா வன்னி மைந்தா வாடா நீ வாடா, வாரி வாரி மக்களுக்கு தாடா நீ தாடா. உன்னை போல 4 பேரு இருந்தா போதும், உலக மக்கள் வறுமையெல்லாம் தீர்ந்து போகும். எண்ணத்துல உள்ளத எடுத்து வீசடா, எங்க மக்கள் உள்ளார்கள் கவலை தீரடா. போர்க்குணத்து வீரனே வாடா வாடா, பொல்லாத வறுமை ஓட தாடா தாடா. நன்றி மறந்தால் அவரை விட்டு நீயும் தள்ளடா, நம்ம வேலை எதுவோ செய்து காட்டடா. தந்தானே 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 எல்லாம் வன்னி மைந்தன் தந்தானே. தந்தானே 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 எல்லாம் வன்னி மைந்தன் தந்தானே. என் தளத்தில் உள்ளவர்கள் நண்பேண்டா, அள்ளி அள்ளி கொடுக்கின்ற தங்கமடா. வன்னி மைந்தன் டிக்டாக்கு வாழ்வு கொடுக்குதே, வாரி வாரி மக்களுக்கு நாளும் உதவுதே. தேசம் எங்கள் தேசம் தேம்பி தேம்பி அழுவதோ, வாழ வழியின்றி மக்கள் தெருவில் நின்று தவிப்பதோ. ஆள வந்தான் மறந்து நின்றால் ஏழை குடில்கள் காய்வதோ. ஆள வந்தான் மறந்து நின்றால் ஏழை குடில்கள் காய்வதோ. என்ன செய்வோம் நாங்க, ஏது செய்வோம் நாங்க, காப்பாத்த நாங்க தானே கை கொடுப்போம் வாங்க. என்ன செய்வோம் நாங்க, ஏது செய்வோம் நாங்க, காப்பாத்த நாங்க தானே கை கொடுப்போம் வாங்க.
கழிப்பறை இல்லாமல் இதயம் நோகுதே, கட்டி தந்தான் மைந்தன் நெஞ்சம் மகிழுதே. சொந்த பணத்தில் பாதியை ரட்சன் தந்தான், தரம் வாய்ந்த கழிப்பறைக்கு உதவி செய்தான். ஓலை குடில்கள் ஒழுகுதே, மாறி ஒப்பாரி வைக்குதே. ஓலை குடில்கள் ஒழுகுதே, மாறி ஒப்பாரி வைக்குதே. எம் இனத்தின் தலைவிதியோ இப்படிதான் இருக்குதே. எம் இனத்தின் தலைவிதியோ இப்படிதான் இருக்குதே. தந்தானே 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 எல்லாம் வன்னிமைந்தன் தந்தானே. தந்தானே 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 எல்லாம் வன்னிமைந்தன் தந்தானே. என்ன செய்வோம் நாங்க, ஏது செய்வோம் நாங்க, காப்பாத்த நாங்க தானே கை கொடுப்போம் வாங்க. என்ன செய்வோம் நாங்க, ஏது செய்வோம் நாங்க, காப்பா.